எது கேட்டாலும் கேள்வியே பதில். எப்படி அதுவும் ஆடி எடுக்குது. என்னைய வச்சு செய்கிறாங்க என்ன. பேசாம நான் ஓடி போயிடலாமா? என்னையே வந்து கார்னர் பண்ணுறாங்க. இவரும் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறார்.
நிமிஷம் ஸ்வீட்
அது மேடையில்
டூ மினிட்ஸ் இங்கே.
எப்ப கார்த்தி
என்ன வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
அண்ணே வாங்கண்ணே, அண்ணே அண்ணே எல்லாரும் வாங்க.
திருவிழாக்களை பார்த்துக்கலாம்.
வீடியோ அவங்க எடுத்துருவாங்க, நீங்கள் ஃபோட்டோ மட்டும்.
அண்ணே வாங்க.
வாங்க வாங்க. இந்த பக்கம்.
அவர்கள் அவர்கள் மூன்று மாத காலமாக தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு நமது சத்திரத்தின், அதாவது காசி சத்திரத்தின் துணைத் தலைவர் கிர்லோ வீரப்பணன் அவர்கள் அண்ணன் அவர்களோடு இணைந்து பல பணிகளை செய்து இன்றைக்கு காரைக்குடியிலும் நாளை மறுநாள் பழனியிலும் இந்த சோலார் பவர் ஜெனரேஷன் பிளான்ட்டை துவக்க இருக்கின்றார்கள். இன்று இந்த இனிய நிகழ்விற்கு அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கின்ற டாக்டர் நாச்சியப்பன் அவர்களுக்கும் அவரது குழுவினர்களுக்கும் காசி சத்திரத்தின் சார்பாகவும் நிர்வாகிகள், செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் சார்பாக அவர்களை வருக வருக என மெத்த பணிவன்போடு வரவேற்கின்றோம். இந்த இனிய திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற காசி சத்திரத்தின் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், நகரத்தார் பெருமக்கள், குறிப்பாக காரைக்குடி வாழ் நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், குழந்தைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இப்பொழுது டாக்டர் நாச்சியப்பன் அவர்கள் இந்த கல்வெட்டை திறந்து வைப்பார்கள். அண்ணன் அவர்கள்ட்ட இன்னொரு அன்பான வேண்டுகோள், இப்போ இந்த ரெண்டு இடம் போக அவங்க காசிலையும் நமக்கு பண்ணித்தரணும்னு சொல்லியிருக்காங்க. காசியில் என்ன இஷ்யூன்னா, நம்ம சத்திரத்திலேயே ஒரு நாளைக்கு ஐநூறு குரங்கு வருது. இந்த பிளேட்டை போட்டுட்டோம் அப்படி நம்ம சத்திரத்திலே மொட்டை மாடிக்கு போனோம்னா நம்மளே மொட்டை மாடிக்கு ஏற விடுறதில்ல. அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு கேஜ் மாதிரி பண்ணி, முதல்ல கூண்டெல்லாம் கேஜ், அதாவது குரங்குகள்லாம் கேஜுக்குள்ளே இருக்கும், நம்ம வெளியில் இருப்போம். காசியில் எப்படின்னா மனிதர்கள்லாம் கூண்டுக்குள்ளே இருக்காங்க, அவங்க பூரா வெளியில் இருக்காங்க. மொட்டை மாடிக்கு போனோம்னா எல்லா வீடுகளும் அழகாக அந்த வெல்டு மெஷ் கேஜ் போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் துணிமணி காய போடுறது, சேர் போட்டு டேபிள் போட்டு உட்காந்துருக்கிறது, அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. டாக்டர் அவர்கள்ட்ட அன்பான ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், ஒரு கேஜை பண்ணிவிட்டு மேலே பண்ணோம்னா அங்கே இருக்கிற செலவினங்களை நம்மளால் பெரிய அளவுக்கு குறைக்க முடியும். இன்றைக்கி இங்கே பண்ணியிருக்க இந்த ரெண்டு கிலோவாட்டு இந்த சத்திரத்துக்கு என்ன கரண்ட் வருதோ அந்த கரண்ட்டை மேக்கப் பண்ணுற அளவுக்கு இப்போ இருக்க ப்ரொடக்ஷன் சரியாக வரும். பழனியில் பண்ணியிருக்கிறது டென் கிலோவாட் பண்ணியிருக்காங்க. அந்த டென் கிலோவாட்டில் ஏன் டாக்டர் இருக்கிற ஏசிக்கு அது கண்ட்ரோல் ஆகிடுமா? We are paying around thirty thousand rupees பழனியில்.
இங்கே இங்கேயா இல்லை, ஆ ஐம்பதுன்னு நினச்சினேன். ஐம்பது ஃபிஃப்டி தௌசண்ட் ஒரு பில் இல்லையா? ஒரு முப்பதாயிரம் சேவ் ஆகிற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணோம்.
நம்மளுடைய பில்லில் முப்பதாயிரம் ரூபாய் மாதம் சேவ் ஆகிற மாதிரி டாக்டர் அவர்கள் நம்ம பண்ணியிருக்காங்க. இன்னும் அவர்கள் எண்ணற்ற பணிகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நம்மளை என்ன பண்ணலைன்னா நிறைய டாக்டர்லாம் ப்ரெஷர் பண்ணல. ஏன்னா கூடிய விரைவில் சிக்ராவில் நம்ம அந்த புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறோம். எல்லா நகரத்தார்கள்ட்டையும் இந்த மாதிரி சின்ன சின்ன தொகைகளை கேட்டுட்டோம் அப்படின்னம்னா பெரிய தொகைகளை கேட்குறது என்ன ஆகிடும், இப்போ தானே நாங்கள் காசு சத்திரத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நாங்கள் யார்கிட்டையுமே வாயை திறந்து என்ன பண்ணுறதில்ல, கேட்குறதே இல்லை. டாக்டரையும் எந்த ப்ரெஷரும் பண்ணுறதில்ல. டாக்டர் மனமும் இருந்து இந்த பள்ளிக்கு வருகின்ற பதினேழாம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு smart class room, computer room எல்லாமே பண்ணி கொடுக்க போகிறாங்க.
Twenty five lakhs
அந்த நிகழ்விற்கும் அனைத்து நகரத்தார் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்று டாக்டர் அவர்களை இந்த கல்வெட்டை திறந்து வைத்து இதை அர்ப்பணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் கர ஒலி எழுப்பி ஆரவாரம் செய்தார்.
அப்படி கை இங்கே பாருங்கண்ணே. அப்படியே பாருங்க. ரெண்டுமே எடுத்துக்க. அப்படி கை வச்சுங்க, கை வச்சுட்டு பாருங்க.
ஒரு ஆக்ட் கொடுங்க டாக்டர். சார்பாகவும் இந்த ப்ராஜெக்டுக்கு அமெரிக்க வாழ் நகரத்தார்கள், எண்ணற்ற நகரத்தார்கள் ப்ராஜெக்டை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸ்பான்சர் செய்த அத்துணை நகரத்தார்களுக்கும் காசி சத்திரத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும்,
ஒன்றே ஒன்று அமெரிக்காவில்
அமெரிக்க வாழ் நகரத்தார்கள் இல்லாமல் இந்திய வாழ் நகரத்தார்களும் கொடுத்திருப்பதாக டாக்டர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
மற்ற கூட ஆக்சுவலாக இது இங்கே லோக்கலில் கொடுத்துருக்கிற ஒரு கோயம்புத்தூர்
பழைய ஏகப்பண்ணன் டாக்டர் நாச்சியப்பண்ணன் அவர்களுக்கு காசி சத்திரத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த ப்ராஜெக்டுக்காக அமெரிக்க வாழ் நகரத்தார் பெருமக்கள், இந்தியாவில் இருக்கின்ற நகரத்தார் பெருமக்கள் இந்த சோலார் ஃபவுண்டேஷன் மூலமாக எண்ணற்ற பணிகளை காசி சத்திரத்திற்கு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் செய்வதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர்தம் குழுவினர்களுக்கும் காசி சத்திரத்தின் சார்பாகவும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் சார்பாகவும் வந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்கள் ஆட்சிமார்கள் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொண்டு எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதர் அனைவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் கொடுக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி எல்லாம் வல்ல இறையருளை பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம்.
லைட் வந்து முன்னாடி முன்னாடி அப்படி வந்து ஆ
அனைவருக்கும் நன்றி.
நாளிலே இங்கு காசி சத்திரத்தில் காரைக்குடியிலே இந்த சோலார் பவர் பிளான்ட்டை ஆரம்பித்து வைத்து இன்று துவக்கி வைப்பதில் நான் பெரும் மகிழ் மகிழ்வடைகின்றேன்.
உள்ள வந்து உள்ள வந்து உள்ள வந்து.
இதற்கு அமெரிக்க வாழ் நகரத்தார்களும் இங்கு இந்தியாவில் இருக்கின்றவர்களும் பெரும் துணையாக இருந்து நிறைய ப- பத்து லட்சம் ரூபாய் வரை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்தில் நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்கள் மூலமாகத்தான் இந்த சி- திட்டங்கள் எல்லாம் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அனைவருக்கும் என் நன்றி. அதே போல நாங்கள் தொடர்ந்து இந்த காசி சத்திரத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாராயணன் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதை அ- அவர்களும் அங்கு அமெரிக்காவிற்கு வருவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்களெல்லாம் சென்று நகர பல நகரத்தார்களை சந்தித்து எங்களால் முடிந்த அளவு உதவிகளை செய்வோம் என்று இந்த நேரத்தில் கூறி அஹ், நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.